தமிழ் இன சொந்தங்களுக்கு வணக்கம். வீரத்தமிழர் டிவியின் சார்பாக அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்லி விடுறேன். சமுதாய பதிவுகளை விட்டு அனைத்து தமிழ் சமூக வரலாற்று சார்ந்த வீடுகளை வீடியோக்களை இனிமே போடுறதா முடிவு பண்ணி சான்றோர் மீடியா என்கிறதை வீரத்தமிழர் மீடியாவாக மாற்றியிருக்கிறேன். இன்றைக்கி பார்க்கணுன்னா சேர சோழ பாண்டியர் வம்சம் மட்டுமல்லாமல் தமிழகத்தை பல மன்னர்கள் சிற்றரசர்கள் ஆட்சி செஞ்சாங்க. ஆனால் நம்ம எல்லாருமே சேர சோழ பாண்டிய மரபினரை மட்டுமே ஆதாரமாக வச்சு வரலாற்றுப்படி பார்த்து கொண்டு இருக்கிறோம். நிறைய பேர் புராண இதிகாசங்களை வச்சும் வரலாற்றை சொல்கிறாங்க. அதே பாணியில் இப்போ நானும் என்ன சொல்ல வரேன்னா, புராண இதிகாசங்களை வச்சு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரே ஒன்று தான், வரலாறு என்பது வந்து மாற்றக்கூடியது அல்ல, அது எழுதப்பட்டது. அப்படி எழுதப்பட்ட வரலாற்றை திருச்சி நம்ம சொல்லும்போது அது வந்து மாறுபடாது, இருப்பது இருப்பது போல தான் இருக்குமே தவிர்த்து நம்மளாக திரிச்சு ஒரு பேப்பர் எழுதிலாம் காட்டினா அது வந்து வேலைக்கே ஆகாது. அதை தான் வந்து எல்லா சமூகத்துக்கும் நான் சொல்லக்கூடியது. தமிழ் குடிகளில் வந்து அரசர்கள் காலத்தில் வந்து இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வு வந்து கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் சேர சோழ பாண்டிய மரபுகள்லேயே இப்போ நம்ம சொல்லக்கூடிய பட்டியலின மக்களாக இருக்கட்டும், மேல்ஜாதிக்காரர் இனமாக மக்களாக இருக்கட்டும், அப்படி மாறுபட்ட கொள்கையிலேயே நிறைய திருமணங்கள் நடந்திருக்கு. இது அரச குலத்தில் மட்டுமல்ல, அனைத்து சமூகங்களுமே நடத்தியிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்திரனுடைய இப்போ இதிகாசங்கள் படியே நான் வந்தால் இந்திரன் மூலமாக இந்த பூமியில் உருவெடுத்த சகோதரத்துவத்தோடு வந்த ஒரு பிரிவினர்னால் மறவர் மல்லர், இது ரெண்டுமே வந்து அண்ணன் தம்பி தான். இப்போ நீங்கள் சொல்லப்போனால் மல்லர் இனத்தில் உள்ளவர்களுக்கும் மறவர் என்கிற பட்டம் உண்டு, மறவர் இனத்தில் உள்ளவர்களுக்கும் மல்லர் என்கிற பட்டம் உண்டு. ஆனால் இதை வந்து ஒரு சில பேர் புரிஞ்சிக்கிறாம மல்லர் தனி மறவர் தனின்னு பிரிச்சுக்கிடுறாங்க. இப்போ தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கக்கூடிய சமூகமாக இருக்கட்டும், தேவர் என்கிற சமூகமாக இருக்கட்டும், அந்த ரெண்டு சமூகத்தில் இருக்கக்கூடியதில் இந்த தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்த குடும்பர், பள்ளர் மல்லர் என்கக்கூடிய இவர்களும் சரி, மல்லர் சமூக இந்த மறவர் சமூகமானவர்களும் சரி, ஒரே கோத்திரத்தை சார்ந்தவர்கள் தான். அதற்கு வந்து ஆதாரமாக இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய உங்களுடைய வரலாற்று இதிகாசங்கள்லேயே அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது. இந்த மறவரும் மல்லருமே பார்த்திங்கன்னா தேவேந்திர வம்சாவளியை சார்ந்தவர்கள் தான். தேவேந்திர குல தேவேந்திரனுடைய அந்த வம்சத்தை சார்ந்தவர்கள் தான். ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் மறவர்களுக்கும் மல்லர்களுக்குமே தேவர் என்கிற பட்டம் உண்டு.
இந்த இரண்டு சமூகத்துக்குமே தேவர் அவர் என்கிற ஒரு பட்டம் உண்டு. அதாவது தேவ குலத்தால் உருவாக்கப்பட்ட தேவ குல தேவ தேவேந்திரனால் உருவாக்கப்பட்ட மய மையின் மைந்தர்கள், இந்த ம மண்ணின் மைந்தர்கள் அப்படின்ட்டு அவர்களுக்கு தேவர் என்கிற ஒரு பட்டம் உண்டு. அதற்கப்புறம் ஒரு சில காலங்கள் ஓடின பிறகு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரால் ஒரு மூணு குலத்தை தேவர் அப்படி என்கிற இதை மாற்றினாங்க. ஆனால் அது வந்து இப்போ ஒரு பட்ட ப ஒரு பெயர் சொல்லாக தான் மாற்றப்பட்டதே தவிர உண்மையான பெயர் சொல் வந்து மறவருக்கும் மல்லருக்குமே இந்த தேவர் என்கிற பட்டம் உண்டு. அது குறிப்பாக பார்த்திங்கன்னா சேர சோழ பாண்டிய மன்னர்களை மட்டுமே பேசக்கூடிய நம்மளுடைய தமிழ் சமூகங்கள் அவர்களுக்கு ஆட்சியின் கீழே குறுநில மன்னர்களாக எத்தனையோ மன்னர்கள் உண்டு. அதுலேயும் குறிப்பாக இந்த தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களில் ஆறுமுக நாடார், அது மாதிரி வெள்ளைய பாண்டியத்தேவர், அது இல்லாமல் இந்த தேவேந்திர குல சமுதாயம்னு இப்போ சொல்லக்கூடிய அந்த சமூகத்தை சார்ந்த மூன்று குறுநில அரசர்கள் இந்த பகுதியை ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. குறுநில மன்னர்களாக ஒரு குறிப்பிட்ட பட்டிகளை வைத்து. ஆனால் அதை வந்து யாருமே வந்து ஒரு வெளிப்படையான விதா விவாதத்தில் வந்து கொண்டு வரலை. அது வந்து உண்மையான ஒரு கருத்து. ஆனால் இந்த மூன்று பேருமே பாண்டிய மன்னர், மதுரையை தலைநகராய் கொண்ட பாண்டிய மன்னர்களுக்கு கப்பம் கட்டிய குறுநில மன்னர்கள். அதற்கு உதாரணம் நிறையா எவிடன்ஸ் வந்து இன்றும் நம்மளுடைய ஆராய்ச்சி தமிழ் கல்வெட்டுத்துறை ஆராய்ச்சியாளர்களிடம் இருக்கிறது. ஆனால் என்கிட்ட கேட்டிங்கன்னா அது இல்லை. ஒரு சில பேர் சொல்வதை தான் நம்ம வந்து இப்போ சொல்ல முடியும். அதில் ஆதாரம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. அந்த இதிகாசங்கள் வழியாக சொல்லக்கூடியதுக்கு வந்து நான் ஆதாரம் காட்ட வேண்டியதில்லை. இந்த வரலாறு சார்ந்த இதிகாசம் படிக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ் சமூக குடிகள் இதிகாசங்கள் நீங்கள் உண்மையாகவே படித்திருந்தால் அதில் வந்து இருக்கும். இப்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் நெல்லுக்காக வேலி காத்த நெல்லையப்பர் கோயிலை நம்ம எல்லோரும் கேட்டிருப்போம். அதுக்கு தேவேந்திர குல சமுதாயத்து ரீதியாக ஒரு கதை சொல்லுவாங்க, தேவர் சமுதாய வழியாக ஒரு கதை சொல்லுவாங்க, நாடார் சமுதாய வழியாக ஒரு கதை சொல்லுவாங்க. ஆனால் எல்லோரும் சொல்கிற ஒரே நடுவும் அது நெல்லுக்காக நெல்லையப்பர் வந்து வேலி போட்டு காத்தார், அதனால் அந்த நெல்லையப்ப நெல்லையப்பர்னு பேர் வந்தது அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு உழவனுக்காக அவன் இட்ட பயிரை காப்பதற்காக அந்த ஈசனிடம் மனமுருகி அழுததுனால அந்த நெல்லை காக்க நெல்லையப்பர் வேலி போட்டார்னு கதை இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் தமிழ் குடிகளில் யாருமே அந்த காலத்தில் மன்னர்கள் ஆட்சியில் வசந்தவனும் கிடையாது, தாழ்ந்தவனும் கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் இப்போ இருக்கக்கூடிய பட்டியலின மக்களாக இருக்கட்டும், பெரிய தாங்கள் தான் பெரிய சமூகம் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிற ம மக்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு வீரர்கள். நம்ம முப்பாட்டன் பாட்டனங்களுடைய நம்ம இன்னும் பின்பக்கமாக போனோம்னா நம்ம சமூக நம்மளுடைய குடும்பத்திலேயே பல வீரர்கள் இருந்திருக்கிறாங்க, அமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள், தளபதிகள் இருந்திருக்கிறாங்க. ஆனால் எதுவுமே இந்த காலத்தில் அது தெரியாமல் போனதுனால தான் பல விளைவுகளாக ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு நாயக்கர்கள் ஆட்சியில் எல்லாம் மடிஞ்சதுக்கப்புறமும் வெள்ளையர்கள் ஆட்சியில் எல்லாம் மாறினதுக்கப்புறமும் அதை வந்து நம்ம கொண்டு வந்து ஜாதி ஏற்றத்தாழ்வாக கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டு இருக்கு. அதை மாற்றுற விதமாக தான் பல கல்வெட்டு ஆராய்ச்சிகளில் எல்லாருமே தங்களுடைய சமூக வரலாற்றை மட்டுமே தே பிரித்து பேசுகிறாங்களே தவிர இன்னொரு சமூகத்தோட வரலாறை அதில் வந்து தேய்ச்சி அதை வந்து விட்டுடுறாங்க. அதை காரணம் காட்டி நிறைய ஜாதிய ரீதியான கொலை கொலைகளும் கொலைகளும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதை மையமாக இனிமேல் நம்ம வைக்கக்கூடாது என்பதற்காக தான் ஜாதி ரீதியாக பேசக்கூடிய நான் இப்போ வந்து அதை ஜாதி ரீதியாக வேண்டாம். ஏன்னா எல்லா சமூக வரலாற்றை படிக்கும்போதும் அந்த வரலாற்றின்படி பார்த்தா ஒவ்வொரு சமூகமும் தனித்தனியாக நின்று எங்கேயும் ஜெயிச்சதில்லை. அதுக்கு மாறுபாடாக தமிழ் சமூகங்கள் ஒன்று சேர்ந்து தான் பல போர்களில் கலந்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே ஏகப்பட்ட போர்கள் சேர சோழ பாண்டியர்களுக்கும் குறுநில மன்னர்களுக்கும் வந்த போதும் பிற மாநில வடக்கே இருந்து பிற வெளியேற்றத்திலேருந்து வந்தவர்களை விரட்டி அடித்ததுக்கு காரணமே அனைவரும் ஒன்று சேர்ந்து இருந்ததுனால தான். ஆனால் இந்த காலத்தில் நம்மளுடைய ஒன்று சேர்ப்பு ஜாதி ரீதியாக பிரிவினை ஏற்பட்டதுனால வெளியிலேருந்து சுலபமாக இந்த தமிழ் சமூகத்தை அடிக்கிற ஒரு சுச்சுவேஷன்லாம் நம்ம வந்து மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். அதை அப்படி மாறக்கூடாது என்பதற்காக தான் ஜாதி ரீதியான ஒரு வரலாற்றை நான் பேசுவதற்கு பதிலாக ஒரு தமிழ் குடியோடைய எல்லாரும் பேசக்கூடிய அதே இதிகாசங்களின் வழியாகவும் செப்பேடு கல்வெட்டுகள் வகைய வழிபாடாகவும் பேசலாம் அப்படிங்கிறத முன்னிறுத்தி வச்சுருக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த எப்போதும் போல் நம்ம சேனலுக்கு ஆ ஆதரவு கொடுங்க. பிடித்திருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சில பேருக்கு வரலாற்றுப்படி நிறைய விஷயங்கள் தெரியும். அப்படி தெரியக்கூடிய நண்பர்கள் என்னுடைய வரலாற்று அந்த நான் படித்த ஆய்வில் தவறு எது இருந்தால் எனக்கு நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லலாம். சொல்லுங்கள், நானும் அதை தான் திருத்திக்கிடுறேன். நன்றி, வணக்கம்.